சிஐடியில் மணத்தியால கணக்கில் வாக்குமூலம் வழங்கிய கோட்டபாய. தமிழரசுக் கட்சிக்குள் குளறுபடி, பழிவாங்கப்பட்ட சிவமோகன். குறைக்கப்பட்டது மின்சார கட்டணம், வெளியான அறிவிப்பு. யாழ் பல்கலையில் பொங்கு தமிழ் நிகழ்வுகள். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வெளிநாடொன்றில் நிர்கதியான ஈழத்து பெண், ஊடகங்களால் நிகழ்ந்த அதிசயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரான முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஒன்றரை மணத்தியாலங்களுக்கு வாக்குமூலம் வழங்கிவிட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமம் பகுதியில் உள்ள காணியொன்று தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி இன்று காலை திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது சுமார் ஒன்றரை மணித்தியாலங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை தலைவர் மருத்துவர் சிவமோகனை கட்சியில் இருந்து இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் சத்தியலிங்கத்தால் சிவமோகனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் வவுனியாவில் இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி நடைபெற்ற எமது கட்சியின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக தாங்கள் கட்சியில் இருந்து இடைநிறுத்தப்படுகிறீர்கள் என்பதை இத்தால் அறிய தருகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில் கட்சியின் வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளருக்கு எதிராக உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுக்களை ஊடகங்களில் தெரிவித்து கட்சிக்கும் கட்சி சார்ந்த வேட்பாளர்களுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் வெளிப்படையாக ஈடுபட்டதை கட்சி அறிந்துள்ளது. எனவே இச்செயற்பாட்டிற்காக உங்களிடம் விளக்கம் கோருவதோடு உங்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகள் நிறைவு பெறும் வரை தாங்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள் என அறிய தருகிறேன். உங்கள் விளக்கத்தை இக்கடிதம் கிடைத்து ஒரு வார காலத்திற்குள் எனக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இன்று வெளியிட நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி மின்சார கட்டணத்தை இருபது சதவீதத்தினால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு இயக்குநர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்த விலைகள் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதுடன் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு நடைமுறையில் இருக்கும். அதன்படி வீட்டு பிரிவின் கீழ் பூஜ்ஜியம் முதல் முப்பதிற்கு இடைப்பட்ட அலகு மின்சாரம் பயன்படுத்துவோருக்கான கட்டணம் இருபத்தொன்பது வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்தொரு முதல் அறுபது வரை மின்சாரம் பயன்படுத்துவோருக்கான கட்டணம் இருபத்தெட்டு வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொன்னூற்றொன்று முதல் நூற்று எண்பது அலகு வரை மின்சாரம் பயன்படுத்தும் நுகர்வோருக்கு பதினெட்டு வீத கட்டண குறைப்பு வழங்கப்பட்டுள்ளது.
நூற்று எண்பது அலகுகளுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தும் நுகர்வோருக்கு பத்தொன்பது வீத கட்டண குறைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுத்துறைக்கு பதினொரு வீதம், ஹோட்டல் துறைக்கு முப்பத்தொரு வீதம் மற்றும் தொழில்துறை துறைக்கு முப்பது வீத கட்டண குறைப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தொரு வீத மின்சார குறைப்பும் வழங்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அத்துடன் தெருவிளக்குகளுக்கு பதினொரு வீத கட்டண குறைப்பு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு எழுச்சி நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபிக்கு முன்பாக நடைபெற்ற பொங்குதமிழ் பிரகடன உரையினை தொடர்ந்து தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் மாணவர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இன்று தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பொங்கு தமிழ் பிரகடனம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை எதிர்வரும் இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மனுஷ நாணயக்கார தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் தாக்கல் செய்துள்ள முன்பிணை கோரல் மனு தொடர்பான விடயங்களை முன்வைப்பதற்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்தல் அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டிற்கு சென்று எதுவித தொடர்பும் இல்லாமல் இருந்த தமிழ் பெண்ணொருவர் மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு கிராமத்தை சேர்ந்த ராசலிங்கம் யசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருடங்களாக எதுவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டு தருமாறு அவரது குடும்பத்தினர் கடந்த பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்த நிலையில் ஓமான் சென்ற குறித்த பெண் கடந்த பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திடீரென்று தங்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்துள்ளதாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்து ஒரு மாதத்திற்குள்ளேயே எமது அக்காவை மீட்டுத் தருவதற்கு பேருதவியாக இருந்து செயற்பட்ட ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறித்த பெண்ணின் சகோதரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் குறித்து உரிய குடும்பத்தினர் நேற்று அவரது வீட்டில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் மேலும் தெரிவிக்கையில், தான் வெளிநாடு சென்று இரண்டு வருடங்களாகின்றன. அதில் ஒரு வருட காலத்திற்கான வேதனத்தை நான் தொழில் புரிந்த வீட்டின் உரிமையாளர் எமது குடும்பத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தார். மற்ற வருடத்திற்குரிய வேதனம் எதனையும் அவர்கள் எமது வீட்டிற்கு அனுப்பவில்லை. என்னை அடித்து துன்புறுத்தினார்கள். மொட்டை மாடியில் வெயிலில் முழங்காலில் நிற்குமாறு பணித்தார்கள். கரண்டியை சூடாக்கி காலில் வைத்தார்கள். இவ்வாறு பல கொடுமைகளை நான் அங்கு அனுபவித்தேன். எனவே நான் கடமை புரிந்த மிகுதியாக உள்ள ஒரு வருடத்திற்குரிய வேதனத்தை எனக்கு பெற்றுத்தர வேண்டும். என்னை மீட்டெடுப்பதற்கு உதவிய ஊடகங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
புத்தளம் கற்பிட்டி நகரில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது ஒரு தொகை போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கற்பிட்டி போலீசாருடன் இணைந்து வடமேற்கு கட்டளையின் விஜய நிறுவன கடற்படையினர் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது கற்பிட்டி நகரில் பயணித்த சந்தேகத்திற்குரிய முச்சக்கர வண்டியொன்றை பரிசோதனை செய்தனர். இதன்போது குறித்த முச்சக்கர வண்டியில் மிகவும் சூட்சமான முறையில் விற்பனை செய்யும் நோக்கில் எடுத்து செல்லப்பட்டதாக கூறப்படும் எண்ணூறு போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கற்பிட்டி, புதுக்குடியிருப்பு மற்றும் ஏத்தாளை பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்து மூன்று மற்றும் நாற்பத்தொன்பது வயதுடையவர்கள் என கடற்படையினர் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் அவர்கள் பயணிப்பதற்கு பயன்படுத்திய முச்சக்கர வண்டி என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கற்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.